வீடியோ காலில் வந்த அண்ணாமலை, எடப்பாடிக்கு ஏற்பட்ட தலைகுனிவு. யார் இந்த கராத்தே ஹுசைனி? கடந்த 2005ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் 56வது பிறந்த நாளை முன்னிட்டு கராத்தே ஹுசைனி தனது ரத்தத்தால் 56 ஜெயலலிதா ஓவியங்களை வரைந்தார். இதற்காக 1500 மில்லிமீட்டர் ரத்தத்தை பயன்படுத்தியிருந்தார் கராத்தே ஹுசைனி. ஜெயலலிதா மீதுள்ள பற்றால் இப்படி செய்ததாக தெரிவித்திருந்தார். அப்போது கராத்தே ஹுசைனை அன்புடன் கண்டித்த ஜெயலலிதா இனிமேல் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று அறிவுரை வழங்கினார். மேலும் தமிழக முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது கலாஷேத்ரா காலனியில் 18 ஏக்கர் நிலத்தை ஹுசைனியின் கராத்தே பள்ளிக்காக வழங்கினார். இந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு ஜெயலலிதா மீண்டும் பதவிக்கு வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பெரிய மர சிலுவையில் தனது கைகள் மற்றும் கால்களில் பெரிய பெரிய ஆணிகளை அடித்துக் கொண்டார் கராத்தே ஹுசைனி. அவரது வில்வித்தை மையத்தில் வைத்து இந்த சிலுவையில் அறைந்து கொள்ளும் வேண்டுதல் நிகழ்ச்சியை அவர் நடத்தினார். அந்த அளவுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீது பற்று கொண்டவர் கராத்தே ஹுசைனி. கராத்தே பயிற்றுவிப்பாளராக தனது சாதனைகளால் புகழ்பெற்ற கராத்தே ஹுசைனி 1986இல் வெளிவந்த கே பாலச்சந்திரன் புன்னகை மன்னன் படத்தின் மூலம் ஹுசைனி நடிகராக அறிமுகமானார். 1980, 1990ஆம் ஆண்டுகளில் பிரபல நடிகராக வலம் வந்த கராத்தே ஹுசைனி 2001ஆம் ஆண்டு வெளியான பத்ரி திரைப்படத்தில் நடிகர் விஜயின் உடற்பயிற்சி பயிற்சியாளராக நடித்திருந்தார். ஹுசைனி பல்வேறு படங்களில் நடித்திருந்தாலும் ஒரு நடிகராக அவருக்கு பிரபலத்தை தேடித்தந்தது என்றால் அது விஜய் நடித்த பத்ரி படம்தான். மேலும் நடிகர்கள் விஜய், பவன் கல்யாண் உள்ளிட்டோருக்கு ஹுசைனி கராத்தே பயிற்சி அளித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கராத்தே ஹுசைனி கராத்தே கலையில் மட்டுமல்ல வில் வித்தையிலும் சிறந்து விளங்கி வந்த இவர் தமிழ்நாடு வில்வித்தை சங்கத்தை ஆரம்பித்து அதன் பொதுச் செயலாளராகவும் இருந்தவர். இந்த நிலையில் சமீபத்தில் இரத்த புற்றுநோய் தாக்கியுள்ளது. ஜெனட்டிக் வைரஸ் அல்லது வேறு ஏதாவது காரணத்தால் புற்றுநோய் தன்னை தாக்கி இருக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர் என கராத்தே ஹுசைனி தெரிவித்திருந்தார். மேலும் தான் ஒரு நாள் வாழ்வதற்கு 2 யூனிட் ரத்தம் மற்றும் பிளேட்லெட்ஸ் வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள்தான் உயிரோடு இருப்பேன். எனக்கு மன தைரியம் அதிகம் என மிக தைரியமாக பேசியிருந்தார் கராத்தே ஹுசைனி. இந்த நிலையில் ஜெயலலிதா மீது மிக பற்றும் ஜெயலலிதா அன்பை பெற்றவராக கராத்தே ஹுசைனி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை அதிமுகவினர் பெரும்பாலும் கண்டும் காணாதபடி இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை பாஜக IT wing மாநில துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத்தை உடனே கராத்தே ஹுசைன் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனைக்கு அனுப்பியவர் அங்கே கராத்தே ஹுசைனுடன் வீடியோ காலில் பேசினார் அண்ணாமலை. அப்போது தைரியமாக இருங்க, விரைவில் நீங்க குணமடைந்து திரும்புவீங்க என அண்ணாமலை பேசினார். அதற்கு நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன் என மிக தைரியமாக அண்ணாமலையுடன் கராத்தே ஹுசைனி பேசிய வீடியோ கால் வீடியோ இதோ.
வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. நான் உங்க Facebook video daily பார்ப்பேன், வாசிக்கிறத பார்ப்பேன், உங்க பாசிட்டிவ் இதெல்லாம் பார்ப்பேன். You are very positive person அண்ணா. நான் வந்து கிட்டத்தட்ட ஸ்கூல்ல இருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ஸ்கூல் காலேஜ்ல இருந்து. அதனால நீங்க மனசு விட்டுறாதீங்க. We are fighting.
ஒண்ணுமே நான் கவலையே படல brother.
மனசு விட்டுறாதீங்க, we are fighting.
Brother, நான் கவலையே படல. ஏன்னா கவலைப்பட நினைக்கவே நினைக்காதீங்க. வர கோழைகளுக்கு தான் சாவு.
ஆமாங்க, ஆமா.
நம்மெல்லாம் வந்து கராட்டே வீரர், எங்களுக்கு அது சாவேங்கிறதே கிடையாது, பயங்கிறதே கிடையாது. பட் நீங்க வந்து டைம் எடுத்து இத்தனை பேர் அனுப்பி என்ன சந்திக்க அனுப்புனீங்கிறதுக்கு I am so grateful to you. I think
இல்லைங்க, நீங்க என்னுடைய வேண்டுதல் இருக்கீங்க. நான் ஆண்டவன்ட்ட வந்து லாஸ்ட் 3 நாளாவே உங்களை பத்தி வேண்ட ஆரம்பிச்சிட்டேங்கன்னா, உங்க Facebook regular update நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க போடுற வீடியோ எல்லாம்.
really என்னோட Facebook என்ன ஒரு சின்ன சாமானியமான ஒரு
Yes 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 yes, நான் பாக்குறேன். நீங்க அந்த கிட்டார் கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் பார்த்தேன். கிட்டார் வந்து உங்க நண்பனுக்கு கிஃப்ட் கொடுத்தது அதெல்லாம் பார்த்தேன் நானு. அந்த கிட்டார் உங்களோட வேர்ல்டு ஃபுல்லா டிராவல் ஆயிருக்கு. கிட்டார் நீங்க வாசிச்சதை பார்த்தேன். ஹாப்பியா இருங்கன்னா, ரிலாக்ஸா இருங்க.
sure 100%.
We are there for you, anything we are there. I just phone call வேங்கண்ணா.
Thank you, thank you so much. God bless you.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. உடம்பு பார்த்துக்கங்க.
Thank you.
பாய்ங்க, பாய்ங்க.
So sweet of you.
Thank you தலைவர்.
Karthik sir பார்த்துட்டோம், பார்த்துட்டோம்.
Okay okay, thank you.
உங்கள் Dinaseval.